பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை பாத்திரம் கழுவுற வேலை. ஈஸி டிப்ஸ் சொல்றேங்க. அது உங்களுக்கு கஷ்டமாவே தெரியாது. எப்பவுமே ஒரு நாள் கஷ்டப்பட்டு அடுப்ப தொடச்சு, ஸ்லாப்ப தொடச்சு, அந்தந்த டப்பா எல்லாம் நீட்டா அடுக்கி வச்சுட்டு, சிங்கெல்லாம் பாத்திரம் கழுவி கவுத்துட்டு, சிங்கெல்லாம் தொடச்சு கிடிச்சிட்டு கொஞ்சம் தள்ளி நின்னு ரசிச்சு பாருங்க. சூப்பர்வா இருக்கும். இதே மாதிரி தினமும் இருந்தா எப்படி இருக்கும்னு தோணும். அதை முதல்ல ரசிக்க ஆரம்பிச்சுட்டு, இனிமே கிச்சனை இப்படிதான் வைக்கணும்னு மைண்ட்ல செட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கும், ஹாப்பியா இருக்கும். அது கிச்சனை தொடச்சு, பெண்களுக்குனாலே மோஸ்ட்லி கிச்சன் மட்டும் அழகா இருந்துருச்சுன்னா சூப்பரா இருக்கும். ஆனா வயிறு பசிக்குமே, சமைச்சுதானே ஆகணும், குப்பையா தானே ஆகும். இப்ப எல்லாரும் ஒரு 5 பேர் உட்காந்து சாப்பிடுறீங்க. சாப்பிட்டவங்க எல்லாம் இவங்க தான் வீட்டுல இருக்காங்க, இவங்க தான் அந்த தட்டை கழுவணும்னு கார்னர் பண்ணாம, சாப்பிட்ட நீங்க தட்டை கழுவி கவுத்துடுங்க. அதுக்கப்புறம் அந்த கூட்டு பொரியல் இதெல்லாம் வச்ச பாத்திரத்தை அந்த வீட்டோட தலைவி, ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க கழுவி கழுவி வச்சுட்டு, அந்த தண்ணி வடிஞ்சோன்னா வைக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டு அந்த ஸ்லாபை தொடச்சிருங்க. ஸோ தினமும் அந்த சின்ன சின்ன வேலையை நம்ம செய்யறோம்னா அதை உடனே செஞ்சுட்டோம்னா அந்த வேலை நமக்கு சுமையா இருக்காது. 24 ஹவர்ஸ் இருக்கு. இதை நான் எப்ப கத்துக்கிட்டேன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்தேன். என் ஹஸ்பண்ட் சொன்னாரு, நீ ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்க, சாப்பிட மாட்ற, ஸோ உன்னோட கான்சன்ட்ரேஷன் மாறணும்னா இந்த கிச்சனை நோண்டி நோண்டி ஏதாவது வேலை பார்த்துட்டே இரு, சரியாயிடுனாரு. அதே மாதிரி என்ன பண்ணேன்னா, எப்போதும் சிங்கில நான் பாத்திரம் போட்டு வச்சிருப்பேன். நம்ம 2 பேர் தானே, அப்புறம் கழுவிக்கலாம் அப்புறம் கழுவிக்கலான்னு. பாத்திரத்தை கழுவிட்டு அடுப்பை தொடச்சு ஸ்லாப்பை தொடச்சிட்டு டப்பாவெல்லாம் அடுக்கி வச்சு பாக்குறேன். அப்படியே பெரிய தாஜ்மஹால் மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. என்னோட மனசு அந்த பிரீத்திங்லாம் ரொம்ப ஃப்ரீயா இருந்துச்சு. அந்த ஓவரா ஒரு விஷயத்த யோசிச்சுட்டே இருந்தா அதெல்லாம் காணா போயிடுச்சு. அந்த நேரம் யோசிக்கவே இல்லை. அதை நீட்டா வைக்கணும், அழகா வைக்கணும். அதை ஒரு டைம் வச்சுட்டு அதை பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்துச்சு. அதுலேருந்து நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது என்னோட ஓன் அனுபவம் தான் சொல்லுவேன். நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. எந்த வேலையா இருந்தாலும் கையோட செஞ்சுட்டு அடுத்த வேலை பாருங்க. இந்த வேலையை இவங்க தான் செய்யணும்னு கார்னர் பண்ணாதீங்க. மெயினா பாத்திரம் பெரிய சுமங்க, கையோட கழுவிட்டா பிரச்சனையே இல்லை.
ரசிச்சிங்கன்னா சுமையாவே இருக்காதுங்க.